பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்காள சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் அழைக்கப்பட்ட உங்களை கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிய பண்ணும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படி உன்னதத்திலிருந்து அனுப்பப்பட்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் கிருபையையும் அப்போஸ்தல ஊழியத்தையும் பெற்றுக்கொண்ட அப்போஸ்தலனாகிய பவுல் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாகும்படி உங்களை அழைக்கின்றேன். நான் கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்னை பின்பற்றுகிறவர்களாயிருங்கள். நீங்களும் என்னை போலவே வார்த்தையும் சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தருமாகிய கிறிஸ்துவுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். விசுவாசத்தால் நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா, இல்லை கர்த்தராகிய கிறிஸ்துவையா, யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் சர்வவல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. மேலும் சகோதரரே, என்னால் பிரசங்கிக்கப்பட்ட சுவிசேஷம் மனுஷனுடைய யோசனையின்படியானது அல்லவென்று உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். நான் அதை ஒரு மனுஷனால் பெற்றதுமில்லை, மனுஷனால் கற்றதுமில்லை. சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவே அதை எனக்கு வெளிப்படுத்தினார். இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற சர்வ வல்லமை பொருந்திய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணமும் சுயாதீன பிரமாணமும் ஜீவ பிரமாணமுமான பூரண பிரமாணத்தில் மகிமையின் பிதாவாகிய கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். விசுவாசத்தினால் தேவ நீதிமானாக்கப்பட்டவனுக்கான உபதேசம் என்ற தலைப்பிலே இன்று ரோமர் ஐந்தாம் அதிகாரத்தில் அடிப்படையாக கற்பிக்கப்பட்டபடி கர்த்தருடைய பார்வையில் எதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம்? கீழ்ப்படியாமையினால் பாவிகளாகி ஆக்கினைக்குள்ளாகவா? இல்லை, மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் நீ வைக்கும் விசுவாசத்தால் கர்த்தரால் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டதால் கிருபையினாலே நித்திய ஜீவனுக்குள்ளாக்கப்படவா என்று வார்த்தையாகிய மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத் தீர்வோம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் கட்டளையின்படி எபிரேயர் பதினொன்று ஒன்றின் வேத வாக்கியங்களின்படியான உங்கள் விசுவாசத்தால் இந்த செய்தியை கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களான உங்கள் இருதயத்தில் உணர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை அறியும்படி இது மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர்களுக்கு மாத்திரம் வெளிப்படுத்தப்படுகின்றது. அவ்விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு விலகினதால் கண்களும் இருதயமும் கர்த்தரால் திறக்கப்படாததால் அவருடைய மகிமையை விட்டு புறம்பே இருக்கிறவர்களுக்கோ இந்த உபதேசம் என்றென்றைக்கும் உணர முடியாத உவமைகளாகவும் விளங்காத சத்தமுமாக இருக்கின்றது. ஆதலால் லூக்கா பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முப்பத்தி மூன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் சீஷர் அல்லாதவர்கள் இந்த செய்தியை இருதயத்தில் உணர்ந்து கொள்ள முடியாது என்று மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறது என்னவென்றால், ரோமர் ஒன்று பதினேழில் எழுதப்பட்டபடி காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்த இயேசுவே ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமாகிய மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதினாலே நீங்கள் தேவ நீதிமான்கள் ஆக்கப்பட்டதால் கிருபையின் மூலமாக மகிமைக்குள்ளாகும்படியாக யோவான் பதினான்கு இருபத்தி ஏழின் படி சமாதானத்தை பெற்றிருக்கின்றீர்களா? மகிமையானவரின் கிருபையில் பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று அதில் பூரணமாக நிலை கொண்டிருந்து மகிமையின் கிறிஸ்துவின் மகிமையை அடைவோம் என்ற நம்பிக்கையினாலே நாங்கள் மேன்மை பாராட்டுகின்றது போல நீங்களும் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகின்றீர்களா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள்ளான பின்பு உண்டாகும் உபத்திரவம் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு பொறுமையையும், அந்த பொறுமை இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று ஐந்தின்படியான பரீட்சையையும், அந்த பரீட்சை யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படியான நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து இரண்டு கொரிந்தியர் பனிரெண்டு ஒன்பதில் எழுதப்பட்டபடி எங்கள் உபத்திரவங்களிலேயும் பலவீனங்களிலும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பலம் அதிகமாயிருக்கின்றபடியினால் அவைகளினாலும் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகின்றோம். அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து முதல் பத்து வசனங்களை கொண்டு கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றதை கவனியுங்கள். அழைக்கப்பட்டவர்களுக்கும் முன்குறிக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் அருளப்பட்ட கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்துவின் பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு என்கின்ற கிருபையானது நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறு முதல் பதினொன்று வசனங்களில் கற்பிக்கப்பட்டிருக்கின்றபடி நம்புகின்ற அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்றியும் நாம் பெலனற்றவர்களாயிருக்கும் பொழுதே குறித்த காலத்தில் மகிமையின் கிறிஸ்து அக்கிரமக்காரராகிய நமக்காக மரித்தார். நாம் பாவிகளாயிருக்கையில் கர்த்தராகிய மகிமையின் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே மகிமையின் பிதா நம்மேல் வைத்த தமது கிருபையை நன்றாக விளங்க பண்ணுகின்றார். இப்படி விசுவாசிக்கின்ற நாம் அவருடைய இரத்தத்தினாலே உண்டான புதிய உடன்படிக்கையினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க, இந்த புதிய உடன்படிக்கைக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்றதினாலே மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாயிருக்குமே. நாம் அவ்விசுவாசத்தினால் மகிமையின் பிதாவுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்து நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையில் கர்த்தருடைய சொந்த சரீர மரணத்தினாலே அவருடைய கிருபையின் பரிபூரணத்தினால் அவருடைய மகிமையினோடு ஒப்புரவாக்கப்பட்டோம். இப்படி விசுவாசத்தால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவோடு கூட ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் ஒன்று யோவான் இரண்டு இருபத்தி ஐந்தில் கொடுக்கப்பட்டுள்ள அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி நித்திய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. என அழைக்கப்பட்ட ஜனமே, உணர்ந்து கொண்டீர்களா?
ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதினேழு வசனங்களை கொண்டு கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது என்னவென்றால், இப்பொழுது மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமான கிருபையினால் ஒப்புரவாகுதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் நாம் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்து முதல் பதிமூன்று வசனங்களின்படியும், ஏசாயா அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் உள்ள வழிநடத்துதலின்படியும், ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்றில் உள்ள கட்டளையின்படியும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை பற்றி உங்களுக்கு முன்பாக இப்பொழுது மேன்மை பாராட்டுகின்றோம். இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்தில் பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. கவனியுங்கள், நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுவதற்கு முன்பும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும், யார் முதல் யார் வரைக்கும்? ஆதாம் முதல் மோசே வரைக்கும் ஆதாமின் அவிசுவாசத்தினால் உண்டான கீழ்ப்படியாமையாகிய மீறுதலுக்கு ஒப்பாக பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது. கீழ்ப்படியாமையால் மரணத்துக்குள்ளான அந்த ஆதாம் பின்பு விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலை கற்றுக் கொடுக்க நித்திய வல்லமையும் மகிமையும் உடைய கிருபையின் ரூபமாக வந்தவருக்கு முன்னடையாளமானான். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபையின் வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க மகிமையினால் உண்டாகும் கிருபையினாலே வரும் ஈவும் விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்ற அநேகர் மேல் அதிகமாய் பெருகி இருக்கின்றது. மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு கர்த்தராகிய கிறிஸ்து அருளும் ஈவாகிய கிருபைக்கு ஒப்பானது அல்லவே அல்ல. அந்த தீர்ப்பு ஒரே குற்றத்து நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தின்படி விசுவாசிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்து தரும் கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி தேவ நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கின்றது. அல்லாமலும் அவிசுவாசத்தில் இருக்கின்றவனின் சொந்த மாம்சத்தினால் உண்டான அந்த ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் மாம்ச மனிதர்களை ஆண்டு கொண்டிருக்க, மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமான கிருபையின் பரிபூரணத்தையும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தால் உண்டாகும் தேவநீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகின்றவர்கள் மகிமையின் பிதாவின் காணக்கூடிய ரூபமான கிருபையாகிய இந்த இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே நித்திய ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அழைக்கப்பட்ட ஆத்துமாவே, நீயும் இந்த நிச்சயத்துக்குள்ளாகி கர்த்தரால் ஆளுகை செய்கின்றவனாக இருக்கின்றாயா? ரோமர் ஐந்து பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வசனங்களை கொண்டு கர்த்தர் மீண்டும் உங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது என்னவென்றால், தன்னுடைய சொந்த மாம்சத்தில் அவ்விசுவாசத்தினால் உண்டான ஒரே மீறுதலினாலே எல்லா மனுஷருக்கும் ஆக்கினை தீர்ப்பு உண்டானது போல மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் ஒரே தேவநீதியினாலே எல்லா மனுஷருக்கும் நித்திய ஜீவனை அளிக்கும் தேவ நீதிக்கு ஏதுவான தீர்ப்பு கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் உண்டாயிற்று. அன்றியும் ஒரே மனுஷனுடைய அவ்விசுவாசத்தினால் உண்டான கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாவிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். உணர்ந்து கொண்டீர்களா? மேலும் மீறுதல் பெருகும்படி நியாய பிரமாணம் வந்தது. அப்படி இருந்தும் பாவம் பெருகின்ற இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. ஆதலால் அவ்விசுவாசத்தினால் உண்டான கீழ்ப்படியாமையால் பாவம் மரணத்துக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டது போல மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் கிருபையானது காணக்கூடிய ரூபமான நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதியினாலே தங்கள் விசுவாசத்தினால் மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகின்றவர்களை நித்திய ஜீவனுக்கு ஏதுவாக ஆண்டு கொண்டே இருக்கின்றது. மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நீங்கள் எப்படி யாரால் ஆளப்பட்டு வருகின்றீர்கள்? கர்த்தர் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்துவுக்குள் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை கொண்டு உங்களை எச்சரிக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் ஒன்று யோவான் ஐந்து ஒன்றின்படி மறுபடியும் பிறந்ததால் என் சகோதரனானவர்களே, கர்த்தரின் ஆவியினால் நான் உங்களுக்கு பிரசங்கித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மறுபடியும் உங்களுக்கு முன்பாக வெளிப்படுத்துகின்றேன். நீங்களும் அதை ஏற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் நிலைத்திருக்கின்றீர்கள். கர்த்தரின் ஆவியினால் நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். மற்றபடி உங்கள் சபை பிரிவின்படியான, உங்கள் மாம்ச கோட்பாடுகளின்படியான, உங்கள் சுய சிந்தையின்படியான விசுவாசம் விருதாவாயிருக்குமே, அது விருதாவாயிருக்குமே என்று உங்களை எச்சரிக்கின்றேன். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள் என்ற இந்த எபேசியர் ஐந்து எட்டின் எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கேற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தத்தின்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டின் கட்டளையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகின்றது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம் பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் இம்மையில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் அப்படியே மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயத்தில் இப்பொழுதே தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா நாற்பத்தி ஐந்து இருபத்தி நான்கில் பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயமுள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்ற எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.